விஜே பாவனா ஏன் யோகி பாபு மேலே இப்படிப்பட்ட ஒரு வன்மத்தை கொட்டுறீங்க? மற்ற ஹீரோஸ்னா இப்படி ஒரு கேள்வி கேட்டிருப்பீங்களா? யோகி பாபு நீங்கள் செம்ம பதிலடி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாளாக ஒரு விஷயம் வந்து சோஷியல் மீடியாவில் பயங்கர ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு.
ரெண்டு
அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன பிஹேவியர் பாவனா அப்படின்னு சொல்லிட்டு நெட்டிஷன்ஸ் ஒரு சிலர் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கான்ட்ரவர்சிக்கு விஜய் பாவனா சோஷியல் மீடியாவில் பதிலும் கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்த பற்றியும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் Cine Talks Dairy யை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் யோகி பாபு அவர்கள் கண்ட அவமானங்கள் யாருக்குமே தெரியாத ஒரு சில பக்கங்கள், இதை பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரவிமோகன் அவர்களுடைய மூவி ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு.
அதனுடைய
அறிமுக விழாவில் வந்து எஸ்கே அவர்கள் கலந்துக்கிட்டாங்க, கார்த்தி அவர்கள் கலந்துக்கிட்டாங்க, ஜெனிலியா கலந்துக்கிட்டாங்க, யோகி பாபு கலந்துக்கிட்டாங்க.
யோகி
யோகி பாபு அவர்கள் ஹீரோவாக நடிக்க ரவிமோகன் அவர்கள் டைரக்ஷன் பண்ணுற ஒரு படம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூவியை பற்றின அனௌன்ஸ்மெண்ட் எல்லாமே இதில் வந்து நடந்தது. இப்படி நடக்கக்கூடிய அந்த விழாவில் ஹோஸ்ட் பண்ணுறதுக்காக விஜய் பாவனா வந்து வந்திருந்தாங்க. இப்படி வந்தவங்க வந்து பேசிட்டு இருக்கும்போது என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, யோகி பாபு அவர்களே எங்கே இருக்கீங்க, எப்போ வந்தீங்க, உங்களை பார்க்கவே இல்லையே, கொஞ்சம் எந்திரிச்சு இந்த மைக்கை பிடிங்க அப்படின்னு அவர்கிட்ட வந்து மைக்கை கொடுத்துட்டு ஒரு சில கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அது எல்லாமே தான் வந்து இப்போ 2-3 நாளாகவே வைரலாக சுற்றிட்டு இருக்கு. அப்படி கேள்விகள் கேட்கும் போது என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை ஹீரோவாக வச்சு ரவிமோகன் அவர்கள் டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க, அதை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நிறுவனம் நல்லா வரணும், என்னை வச்சு படம் பண்ணுறாரு, அது சூப்பராக வரணும் அப்படின்னு சொல்லி முடிக்கும் போது இது ஒரு மைண்ட் கேம் வேலை அப்படின்ற மாதிரி ஆடினாங்க. அதுக்கு கார்த்தி பதில் சொல்லியிருந்தாங்க, எஸ்ஜே சூர்யா பதில் சொல்லியிருந்தாங்க. இப்படி வேற வேற கேள்விகள்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. அப்படி கேள்விகள் கேட்டுட்டு இருக்கும் போது ரொம்ப நல்ல பிள்ளை மாதிரி நீங்க பதில் சொல்றீங்களே அப்படின்ற டோன்ல கேட்கும்போது, ஏம்மா நான் நல்லா தானம்மா சொன்னேன், அப்போ உன்ன மாதிரியா நினைக்க முடியும், அவங்கள உள்ள விடாதீங்க, அவங்களுக்கு சேர் போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டா யோசிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பதில் சொல்ல, நீங்க ரொம்ப நல்லவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க மைக்கு அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட இருக்க மைக்கை வாங்கியிருந்தாங்க. இந்த விஷயத்துல சோசியல் மீடியால, மீம்ஸ்ல, நியூஸ்ல இது எல்லாத்துலயும் என்ன பேசப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன் வந்து மற்ற ஹீரோனா இப்படி ஏன் ரூடா வந்து கேள்விகளை கேட்குறீங்க?
பண்ணியிருப்பீங்களா?
அது மட்டும் இல்லாம யோகி பாபு அவர்கள், எஸ்கே அவர்கள் விஜய் டிவியில் இருந்த காலகட்டத்தில் தான் பாவனா அவர்களும் இருந்திருந்தாங்க. ஸோ இப்படிலாம் நம்ம கூட இருந்தவங்க இப்படி வளர்ந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள ஒரு வன்மத்தை வச்சுட்டு பேசுறாங்களா பாவனா அவர்கள், என்ன பிஹேவியர் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி சோஷியல் மீடியால ஒரு சிலர் கேள்வி எழுப்ப, மீம்ஸ் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாம உன்ன மாதிரி நான் வந்து இவங்களுக்கு சேர் போடாதீங்க அப்படின்ட்டுலாம் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு யோகி பாபு அவர்கள் சொல்லும்போது, அப்போது லொல்லு சபால விஜய் டிவியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும் போது அப்போது பாவனாவுக்கும் இவருக்கும் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி ஏதாவது வன்மம் இருக்கா, எதுவும் பஞ்சாயத்து இருக்கா அப்படின்ற ஆங்கிளில் நிறைய கேள்விகள்லாம் கேட்கப்பட்டிருக்கு. இது சரியில்லை பாவனா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிறைய பேர் டேக் பண்ணி சோஷியல் மீடியாவில் ஒரு சிலர்லாம் போட்டிருக்காங்க. இப்படி போடும்போது பாவனா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எதுக்குங்க மன்னிப்பு கேட்கணும், எனக்கும் யோகி பாபு அவர்களுக்கும் எதுவுமே இல்லை, நாங்கள் அங்கே ஃபன்னாக தான் ஒரு கான்வர்சேஷனை ஸ்டார்ட் பண்ணோம்.
அவர்கள்
இது மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடி IPL CSK match நடக்கும்போது ஒரு சில கான்வர்சேஷன்கள் ஸ்டார் ஸ்போர்ட்ஸில் பண்ணியிருக்கோம், அப்பயும் ஃபன்னாக தான் பண்ணியிருக்கோம், அப்புறம் 2-3 ஈவெண்ட்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய எக்ஸ் தளத்தில் ஒரு சில ஸ்டேட்மெண்ட் கொடுத்தது மட்டும் இல்லாமல் ஒரு சில வீடியோஸ்லாம் கட் பண்ணி ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க.
ஸ்டேட்
அதனால் எங்களுக்குள்ள எந்த ஒரு ஈகோவும் இல்லை, எங்களை பற்றி தேவையில்லாத வெறுப்பை ஒரு சில உதவாக்கரைகள் வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க.
கிரியேட்
பண்ணும்போது இதுக்கெல்லாம் நான் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. என்னை பற்றி நெகட்டிவாக இருக்க விஷயங்கள் வரும்போது நான் எந்த பதிலும் சொல்ல மாட்டேன். ஆனால் இதில் இன்னொரு மனிதனுடைய பங்கும் இருக்குது. அவர் ஸ்போர்ட்டிவாக ஒரு சில விஷயங்கள் பண்ண, அவர் ஸ்போர்ட்டிவாக ஒரு சில விஷயங்களை எடுத்துக்க, அதற்கு இடையில ஈகோவை ட்ரிகர் பண்ணுற மாதிரி ஒரு சில விஷயங்களை பரப்பிட்டு இருக்காங்க.
இது
சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு வெர்ஷன் வந்து ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வீடியோ வந்து ஒரு 31 செகண்ட்ஸ் தான். அந்த 31 செகண்ட்ஸில் எங்களுக்குள்ள ஒரு ஃபன்னான கான்வர்சேஷனை இப்படி ஹேட்ரேட்டை க்ரியேட் பண்ணுற மாதிரி ஏன் ஷேர் பண்ணுறீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்போது இந்த வீடியோவை பார்த்துட்டு யோகி பாபு அவர்களை அவமானப்படுத்துகிறாங்க. விஜே பாவனா நீங்கள் பண்ணுறது தப்பு இப்படின்னு பல கேள்விகள் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து எழுப்பப்பட்டுருக்கு. ஸோ அப்போது இதை பற்றி அவங்க வந்து அவமானப்படுத்துகிறாங்களா? ஏன்னா அவங்க சொல்லியிருக்காங்க நான் அவமானப்படுத்துகிற மாதிரி பண்ணல அப்படின்னு சொல்லி.
பண்ணிட்டு.
ஸோ அப்போ என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து தீர்மானிச்சுக்கோங்க. இந்த விஷயம் வந்து ஸ்பாட்லைட்டுக்கு வந்திருக்கு. யோகி பாபு அவர்களை பற்றி வந்த ஒரு சின்ன விஷயம் சர்ச்சையாகி ஸ்பாட்லைட்டுக்கு ஒரு 2 நாளாக ஓடிட்டுருக்கு சோசியல் மீடியாவில். ஆனால் யோகி பாபுவை பற்றி ஸ்பாட்லைட்டுக்கு வராத அவமானப்படுத்தப்பட்ட சில பக்கங்கள் வந்து இருக்கு. அது நிறைய இடங்கள்ல யோகி பாபு அவர்களே சொல்லலை, அதை நிச்சயமா சொல்லணும்னு நினைக்கிறேன். யோகி பாபு அவர்கள் நடித்த படம் மண்டேலா வந்து நேஷ்னல் அவார்ட்லாம் வந்து வாங்கியிருக்கு. ஆஸ்கார் அவார்டு வரலும் வந்து நாமினேஷன்லாம் வந்து ஆயிருக்கு. இன்னைக்கு ஒரு நாளைக்கு வந்து 7 லட்சம் ரூபாய் வந்து சம்பாரிச்சிட்டு இருக்காரு. அவருடைய 22 வருட சினிமா பயணத்துல முதல் 11 வருடம் இருக்கு பார்த்தீங்களா, அதுல நொந்து நூடுல்ஸ் ஆயிருக்காரு. அவரோட அப்பா வந்து ஆர்மி மேனு, பையனும் வந்து ஆர்மிக்கு போகணும் அப்படின்னு நினைக்கும் ஸ்கூல் அளவில் பெரிய லெவலில் இல்லை, ஆர்மிலையும் வந்து ட்ரைனிங் அப்படின்லாம் போயிட்டு அவருக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகலை. ஃபுட்பால் நல்லா ஆடுவார். அப்படி இருக்கும்போது ரயில்வே சைடு போயிடலாம் அப்படின்னு பார்க்கும்போது ரயில்வே சைட்லேயும் எதுவும் கிடைக்கல.
அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்படியாவது வந்து சினிமா சைடு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜ் டிவியிலேருந்து, சன் டிவியில் ஒரு சின்ன சின்ன ஷோஸ்லேருந்து, ஜெயா டிவியில் சின்ன சின்ன ஷோஸ்லேருந்து அங்கங்கே தலை காட்டுற மாதிரி ஒரு சில சீன்ஸில் ஒரு சில ஷார்ட்ஸில் வருவார். படங்கள்லேயும் ஒரு சில சீன்ஸு ஒரு சில ஷார்ட்ஸ்லலாம் வருவார். அப்படி இருக்கும்போது லொல்லு சபாவில் சில டயலாக்ஸ் எழுதுறது, ராம்பாலா அவர்களோட சேர்ந்து ஒரு சில ஷார்ட்ஸில் வர்றது அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கும்போது அவருக்கு பிகினிங்கில் 50 ரூபாய் சேலரி இப்படி தான் வந்து அவரோட கெரியர் வந்து ஸ்டார்ட் ஆனது. அவருடைய க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, கண் கலங்கிட்டே சொல்லியிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, லொல்லு சபாவில் 50 ரூபாய் சேலரி அப்படின்னு சொல்லிட்டு பிகினிங்கில் வாங்கிட்டு இருக்கும்போது இந்த ஜில்லுன்னு ஒரு காதல் படத்தில் வடிவேல் கூட ஒருத்தவங்க ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. பேசிட்டு இருக்கேன் மாமா அப்படின்னு ஒரு டயலாக் வரும். அந்த சிஸ்டர் பார்த்தீங்கன்னா லொல்லு சபாலையும் வந்து நடிச்சிருக்காங்க. அப்படி நடிக்கும்போது யோகி பாபு அவர்கள் 50 ரூபாய் வந்து எக்ஸ்ட்ரா கேட்டார் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேருந்து ஈவினிங் வர வரலும் வெயிட் பண்ண வச்சு, ஏன்னா அந்த ஷோக்கு வர பட்ஜெட்டே வந்து ரொம்ப கம்மியான காசு தான், ரொம்ப கம்மியான காசு தான் வந்து கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது அந்த 50 ரூபாய் காசுக்காக காலையிலேருந்து ஈவினிங் வரலும் வெயிட் பண்ண வச்சு அவருக்கு வந்து அந்த 50 ரூபாய் வந்து கொடுத்துருப்பாங்க. அப்போ வந்து அந்த சிஸ்டர் வந்து சொல்லியிருப்பாங்க, ஒரு 50 ரூபாய் கேட்டதுக்கு காலையிலேருந்து ஈவினிங் வர வரலும் வந்து வெயிட் பண்ண வைக்கிறீங்க, நீங்கள் பார்த்துக்கோங்க, இந்த பையனுடைய கால் ஷீட்டுக்காக தமிழ் சினிமாவே வந்து வெயிட் பண்ண போகுது. இது அந்த அக்கா சொல்லி, அக்கா வந்து என்ன மைண்ட் செட்டில் சொன்னாங்க, சாமி மாதிரி சொன்னாங்க. இன்னைக்கு வந்து 11 வருட கஷ்டத்துக்கு அப்புறம் இன்னைக்கு என்னோட கால் ஷீட்டுக்காக அந்த அக்கா சொன்ன மாதிரி நிறைய பேர் வந்து வெயிட் பண்றாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருப்பாரு. ஸோ லொல்லு சபால 50 ரூபால இருந்து ஆரம்பிச்சு ஒரு நாள் வருமானம் 750 ரூபா அப்படின்னு உயரும் போது லொல்லு சபாவை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன் பிட்வீன்ல டிவி ஷோ ஒன்றுக்காக வந்து ஏவிஎம்ல ஷூட்லாம் பண்ணியிருக்காங்க. அங்கே நிறைய ஃப்ளோர்ஸ்லாம் இருக்குது. அப்படி ஏவிஎம்ல ஷூட்டிங்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நைட்டு ஒரு 12 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அடுத்த நாள் காலையில் வந்து ஷூட்டிங்லாம் இருந்திருக்கு. அதுக்குள்ளெல்லாம் வந்து வீட்டுக்கெலாம் போயிட்டுலாம் வர முடியாது. அப்போ அப்படி போயிட்டு வர லேட் ஆகிடுமே அப்படின்னு சொல்லிட்டு வடபழனி பஸ் ஸ்டாண்டில் வந்து படுத்திருக்காரு. அப்படி படுத்து தூங்கும் போது அவருடைய முகத்தை பார்த்து, அவரோட முடியை பார்த்து, இவனை பார்த்தா சைக்கோ மாதிரி இருக்கான், திருட மாதிரி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து அடிச்சு எழுப்பியிருக்கு. நீ போலீஸ் ஸ்டேஷன் வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிருக்கு. அப்போ வந்து நான் ஏவிஎம்ல தான் வந்து இப்போ தான் வந்து நடிச்சுட்டு வந்தேன், நான் நடிகேன் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது நம்மள ஏவிஎம் கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே இருக்கவங்கட்டெலாம் காட்டும்போது அங்கே இருக்கவங்களால வந்து அடையாளம் கட்ட முடியல. ஏன்னா ஏவிஎம் ஸ்டூடியோவில் நிறைய பேருக்கு அங்கங்கே வந்து ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு வாட்ச்மேன் தான் வந்து சொல்றாரு, இல்லை இந்த தம்பி நடிக்க தான் வந்துச்சு, காலையிலேருந்து இங்கே தான் வந்துச்சு, விட்டுருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ்கிட்ட சொன்னாங்க. அதனால தான் வந்து என்னை போலீஸ் ஸ்டேஷனில் அடைச்சி வைக்காம விட்டாங்க. அப்போ வந்து அந்த ஏவிஎம் ஸ்டுடியோ கிட்ட வந்து ஒரு அந்த பிள்ளையார் கிட்ட வந்து அழுந்து, நான் வந்து வாழ்க்கையில் இப்படியெல்லாம் அவமானப்படுறேன், வாழ்க்கையில் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருக்கேன், என்னைக்காவது ஒரு நாள் நான் மேலே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுந்திருக்காரு.
பிள்ளையார் இருந்தார்.
நீங்கள் யோகி பாபு அவர்களை பார்த்தீங்கன்னா கையில் நிறைய கயிர்கள்லாம் சுற்றியிருப்பார். சினிமாவை விட்டால் கோயில் இல்லைன்னா சினிமா அப்படின்னு இருக்கிற நபர் அவர். இப்படி போலீஸ் ஸ்டேஷனில் அவமானப்படுத்தப்பட்டு, சம்பளத்துக்காக அவமானப்படுத்தப்பட்டு, இன் பிட்வீனில் ஷூட்டிங்லாம் இல்லாத நேரத்தில் சென்ட்ரிங் ஒர்க் பண்ணுறது, ஹோண்டா கம்பெனியில் ஒர்க் பண்ணுறது, அப்புறம் நைட்டு ஃபுல்லாக வந்து செக்யூரிட்டி ஒர்க் பண்ணுறது, அப்புறம் சிலிண்டர் ஒர்க் பண்ணுறது, இப்படிலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல வேலைகளை இப்படிலாம் பார்த்துட்டு இருந்திருக்காரு.
இப்படி வந்து
வந்து போயிட்டு இருக்கும்போது சினிமாவில் வந்து சைடு ஆக்டராக நடிச்சிட்டு இருக்காரு. அப்படி சைடு ஆக்டராக நடிச்சிட்டு இருக்கும்போது 1500 ரூபா சேலரி இப்படி சொல்லிட்டு 5 நாளைக்கு ஒரு அப்படின்னு சொல்லிட்டு 5 நாள் கழிச்சு சேலரி தரேன், இப்படி ஒவ்வொரு நாளைக்கும் வந்து 1500 ரூபா சேலரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 நாள் முடிஞ்சோடனே உனக்கு 1000 ரூபாய் தான் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொடியூசர் வந்து இவ்வளோதான் கொடுக்க அப்படின்னு சொல்லிட்டு 500 ரூபா வந்து மிஸ் ஆகுது.
சொன்னாங்க.
5 நாளைக்கு பார்த்தா 2500 ரூபா மிஸ் ஆகுது அப்படின்னு சொல்லும் போது ப்ரொடியூசர் கிட்ட வேணா போய் கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்படி சொல்லும்போது ப்ரொடியூசர் கிட்ட கேட்கறதுக்காக அவங்க வீட்டுக்கு போகும்போது அங்கே ப்ரொடியூசருடைய மனைவி அவரோட முகத்தை பார்த்து அவரோட லுக்கை பார்த்து நாயை விட்டு கடிக்க விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இவ்வளோ அவமானங்களையும் தாண்டி 11 வருடம் கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் யாம் இருக்க பயமேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு படத்தில் நடிக்கிறாரு. பன்னி மூஞ்சி வாயா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபேமஸ் ஆயிருக்காரு. அந்த படத்துல தான் கொஞ்சம் நிறைய சீன்ஸ்ல வந்து வராரு. அப்படி நிறைய சீன்ஸ்ல வரமே தன்னுடைய அம்மாவை கூட்டிட்டு போய் காட்டுவோம், ஏன்னா அப்பா வந்து திட்டிகிட்டே இருப்பாரு, என்ன நீ ஒரு சீன் ஒரு சீன் வந்துட்டு இருக்க, வேற ஏதாவது பாரு, சினிமாவை நம்பி மோசம் போயிடாத அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காரு. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது யாம் இருக்க பயமேன் அந்த படத்துல வாயா அப்படின்னு அந்த கேரக்டர்ல ஹிட் ஆகும்போது அம்மாவுக்கு கண் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அந்த டைம்ல அம்மா வந்து தேட்டருக்கு கூட்டிட்டு போறாரு. இவங்களுக்கு பெருசா கண் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறதுனால சரியா தெரியல. ஆனா தேட்டர்ல இருக்கவங்க எல்லாம் நிறைய கத்துறாங்க, சிரிக்கிறாங்க, கை தட்டுறாங்க. பன்னி மூஞ்சி வாயா அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் இன்னமும் சிரிப்பு அதிகமா இருக்கு. அவங்க அம்மாவும் கண் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்து உட்காந்துருக்காங்க இல்லையா, சரியா வந்து அவங்களுக்கு தெரியல. பையன் கூட்டிட்டு வந்தான் அப்படின்ற சந்தோஷத்துல வந்து உட்காந்துருக்காங்க. வீட்டுக்கு போய் கண் கலங்குறாங்க. என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, என்னய்யா உன் மூஞ்சி நல்லா தானே இருக்கு, எல்லா அம்மாக்களுக்குமே தோன்ற விஷயம் தானே, உன் மூஞ்சி நல்லா தான் இருக்கு, அப்புறம் ஏன் ஐயா உன்னை வந்து பன்னி மூஞ்சி வாயா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. இப்படி அழுகும்போது தான் நம்ம அம்மா இன்னைக்கே வந்து அது வந்து ஃபன்னாக தான் சிரிக்கிறாங்க. அந்த பன்னி மூஞ்சி வாயா அப்படின்ற வார்த்தைக்கே வந்து இவ்வளோ ஃபீல் பண்ணுறாங்களே, நம்மள ஸ்பாட்டில் போன இடத்துல வாய்ப்புக்காக வந்து அலைந்த இடத்துல நம்மளை எவ்வளோலாம் அவமானப்படுத்தியிருக்காங்க, எவ்வளோலாம் திட்டினாங்க, இதெல்லாம் வந்து நம்ம அம்மா கேட்டால் எவ்வளோ வருத்தப்படுவாங்க.
ஷூட்டிங்.
அதனால தான் இன்னைக்கு வரைக்குமே தான் பட்ட அவமானங்களை கஷ்டங்களை வெளியவே சொல்ல மாட்டார். ஏன்னா வந்து நம்ம ஜாலியாக இருக்கோம், ஃபன்னாக இருக்கோம், அதை மட்டும் சொல்லுவோம், வெளியே வந்து நம்மளுடைய அவமானங்களை சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு ரொம்ப க்ளோஸாக இருக்க கூடிய நபர்கிட்ட தான் சொல்லுவார்.
ஸோ
அப்படிப்பட்ட சூழ்நிலையில காக்கா முட்டை அப்படின்னு ஒரு படம் பண்றாரு. அந்த படம் பண்ணும்போது அவருக்கு ஒரு நல்ல நேம் கிடைக்குது. அந்த படத்தை தான் இவங்க அப்பா கிட்ட சொல்ல பயம். அப்படி இருக்கும்போது அப்பாவே கேள்விப்பட்டு ஆரணியில இருக்கக்கூடிய தேட்டரு அங்க போய் பாக்குறாரு. நல்ல கைத்தட்டல், நல்லா ரசிக்கிறாங்க. அவங்க அப்பா வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து சொல்றாங்க, என்னடி உன் பையன் ஏதோ பண்ணியிருக்கான் போல, எல்லாரும் கை தட்டுறாங்க, நல்லா வந்துருவான் போல அப்படின்னு சொல்லிட்டு 7G rainbow காலனில பார்த்தீங்களா அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காரு.
சொல்லுவார்
சொல்லி ஒரு வருடம் கழித்து அவங்க அப்பா வந்து தவறி போயிட்டாரு. அப்ப அவங்க ஆர்மி மேனா இருந்த அவங்க அப்பா பையனுக்கு வந்து ரயில்வேல வேலை கிடைச்சிரும், ஆர்மியில வேலை கிடைச்சிரும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது இப்படி வந்து சினிமாவுக்காக முயற்சி பண்றாரு, டிவியில முயற்சி பண்றாரு, பல அவமானங்களை சந்திச்சிருக்காரு.
அப்படின்னு
அப்படின்றதெல்லாம் தாண்டி காக்கா முட்டையில கைத்தட்டுகள் கிடைச்சதுக்கு அப்புறம் மன நிம்மதியோட அவங்க அப்பா வந்து தவறி போறாங்க. இன்னைக்கு எங்க அப்பா இல்லையே, இன்னைக்கு நான் ரொம்ப ஒரு நாளைக்கு 7 லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன், ஒரு நாளைக்கு 3 படம் நடிக்கிறேன், இன்னைக்கு எங்க அப்பா இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றாரு. அப்போ முதல் 11 வருடங்கள் அவர் பட்ட அவமானங்களும் துன்பங்களும் கேவலங்களும் இமயத்தின் உயரம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அதே யோகி பாபு அவர்கள் ஷாருக் கான் வரைக்கும் போய் ஹிந்தி இண்டஸ்ட்ரியில யாரு he is funny அப்படின்னு சொல்லிட்டு பேர் எடுக்கிற அளவுக்கு உயரத்துக்கு வந்து வந்திருக்காரு.
இப்படி
இருக்கும்போது காமன் மேனா இது யோகி பாபுக்கு மட்டும் கிடையாது, யாரா இருந்தாலும் இந்த உலகம் வந்து அவங்களுக்கு அந்த அவமானத்தை தரும். கூமாப்பட்டி தங்கப்பாண்டியன் அப்படின்ற ஒரு கேரக்டரு டிகிரி முடிச்சாரு, பிஎட் முடிச்சாரு. அவர் நிறைய புத்தகங்களை படிச்சிருக்காரு. சீக்ரெட்ல இருந்து சப்கான்ஷியஸ் மைண்ட்ல இருந்து இந்த மாதிரி 160 கிட்டக்க புத்தகங்களை வந்து படிச்சிருக்காரு.
அவர்
ஃபன்னாக காமெடியாக இப்படிலாம் பண்ணும்போது அவர் வந்து இவ்வளோலாம் படிச்சிருக்காரு அப்படின்ற விஷயம் வந்து தோணாது. பிஎட்லாம் முடிச்சதுக்கப்புறம் எப்படியாவது வந்து போலீஸ் வேலைக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிட்னஸில் வந்து பாஸ் ஆகிட்டாரு, ரிட்டனில் வந்து பாஸ் ஆகிட்டாரு. அதுக்கப்புறம் இன்டர்வியூ வைக்கிறாங்க. அப்படி எல்லாத்துலேயும் பாஸ் ஆகி கடைசி ஒரு மார்க்கில் வந்து போயிடுது. போனதுக்கப்புறம் மறுபடியும் எப்படியாவது பாஸ் ஆயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணி படிச்சிட்ருக்காரு. ஒரு நாள் நியூ இயர் அன்னைக்கு திப்பு சுல்தான் பற்றி படிச்சுட்டு இருக்கும்போது பக்கத்து வீட்டோடைய தன்னுடைய தம்பி வந்து சண்டை போடுறாரு. அப்படி சண்டை போட்டுட்டு இருக்கும்போது இவருக்கும் அந்த சண்டைக்கும் சம்மந்தமே இல்லை. ஆனால் இவருடைய பேர் வந்து எஃப்ஐஆர்ல எழுதப்படுது. எழுதப்பட்டதுக்கு அப்புறமே எனக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சொல்லி போராடுறாரு, வாய்தா வாங்குறாரு. எல்லாம் பண்ணாலுமே இவர் மேலே எஃப்ஐஆர் போட்டதுக்கு அப்புறம் இவரால் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுத முடியல. தங்கப்பாண்டியனோட வாழ்க்கையே வந்து தலைகீழ மாறுது. என்ன பண்றதுன்னு தெரியாம தான் பண்ணாத தப்புக்கு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்கிறேன், ஃபுல்லாக புக்கு தான் இருக்கு, நான் எப்படியாவது வந்து இந்த எக்ஸாமில் பாஸ் ஆயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது நான் செய்யாத தப்புக்காக என் மேலே எஃப்ஐஆர், வாய்தா மேலே வாய்தா வாங்குறேன், என்னால் வந்து கவர்மெண்ட் எக்ஸாமில் பாஸே ஆக முடியாது அப்படின்னு சொல்லும் போது புலவர்கள் டேமில் குதிச்சு என் உயிரை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உயிரை தானே எடுக்கலாம் வந்து முயற்சி பண்ணியிருக்காரு.
வீடு
வேற வழியே இல்லாமல் எருமை மாடு மேய்க்கிறாரு, ஆட்டுக்குட்டிகள்லாம் மேய்க்கிறாரு. இந்த மீடியா மூலமாக மனதுலேருந்து உள்ளேருந்து நம்ம ஊரை வந்து வெளிப்படுத்த முயற்சி பண்ணுவோம்.
சோஷியல்.
நம்ம ஊரில் வந்து புலவர்கள் டேம்லாம் இருந்தது, சுற்றுலாத்தலம்லாம் இருந்தது. விவசாயத்துக்கு அப்புறம் சுற்றுலா தான் வந்து நமக்கு பெரிய ஊர். ஆனால் நம்ம சுற்றுலாவை பற்றி வெளியில் வந்து தெரிய மாட்டேங்குது. அதை வெளிப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆற்று தண்ணியை வச்சு வீடியோ போடுறது ஃபன்னாக காமெடியாக அது இந்த மாதிரி அந்த ஊரை பற்றியும் அங்கே இருக்க நொங்கை பற்றி வீடியோ போடுறாரு, அந்த தண்ணியை பற்றி வீடியோ போடுறாரு, ஐலாண்டுன்னு சொல்லிட்டு வீடியோ போடுறாரு. அப்படி போடும்போது ஊரில் இருக்கவங்க எல்லாருமே அவங்கள வந்து அவமானப்படுத்துகிறாங்க. உனக்கு உன் ஊரை டெவலப் ஆகணும்னா கலெக்டருக்கு போய் மனுவை கொடு, எம்எல்ஏ கிட்ட போய் பேசு, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாலேருந்து எல்லாருமே திட்டுறாங்க, எல்லாருமே அவமானப்படுத்துகிறாங்க. நீ தான் உங்கள் ஊரெல்லாம் பெருசு அப்படின்னு சொல்லிட்டு குற்றாலத்துக்கு போகிற, உன்னை குற்றாலத்துக்குலாம் கூட்டிகிட்டு போக மாட்டோம், போகிற வழியில் ஃப்ரெண்ட்ஸ் அவமானப்படுத்தி குற்றாலம் போகிற வழியில் பாதியில் இறக்கி விட்றாங்க. பல அவமானங்கள் படும்போது தொடர்ச்சியாக வீடியோ போட்டு அந்த கூமாப்பட்டி அப்படின்றது ட்ரெண்ட் ஆச்சு.
இப்படி
ட்ரெண்டாவது மட்டும் இல்லாமல் கலெக்டரு, எம்எல்ஏ அப்படி எல்லாரும் பார்த்தாங்க. நிறைய பேர் வந்து இது சுற்றுலாத்தலம் அப்படின்னு சொல்லிட்டு வர ஆரம்பித்தாங்க. இதுக்கு முன்னாடி சுற்றுலாத்தலமாக இருந்தது, இப்போ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் வரலும் இது விஷயம் போக ஆரம்பிச்சது. கூமாப்பட்டி தங்கபாண்டியன் அவர்களால் இன்னைக்கு அந்த சுற்றுலாத்தலத்துக்கு 10 கோடி வரலும் நிதி கிடைச்சிருக்கு, ரூபா நிதி கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
கோடி
அவர் வந்து தன்னடக்கமாக பேசுறது மட்டும் இல்லாமல் அவர் வந்து படித்த புத்தகங்களை பற்றிலாம் சொல்றாரு. எப்போ 150 புத்தகத்துக்கு மேலே படிச்சிருக்காரு. இதெல்லாம் சொல்றதுக்கே வியப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஜுவல்லரி ஷாப்பு ஜிடிவியில் வந்து ஒரு ஷோவில் வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில படங்களுக்கும் பேசப்படுறாரு. ஆனால் ரொம்ப தன்னடக்கமாக தான் வந்து ஒரு சில பதில்கள்லாம் சொல்கிறாரு.
அப்போ
பல அவமானங்களை சந்தித்த காமன் மேனாக இருந்த தங்கபாண்டியன் இன்னைக்கு மக்கள் மத்தியில் தெரிந்த ஒரு நபராக இருக்காரு. இன்னைக்கு அவரால் அவங்க ஊருக்கு வந்து 10 கோடி ரூபாய் நிதி வந்து கிடைச்சிருக்கு. காமன் மேனாக இருந்த யோகி பாபு அவர்கள் இன்னைக்கு ஆஸ்கார் அளவுக்கு வந்து மண்டேலா படம் போயிருக்கு. ஸோ இன்னைக்கும் அவர் வந்து நல்ல பொசிஷனில் இருக்காரு. அதனால் இது வந்து யோகி பாபு அவர்கள், தங்கபாண்டியன் அவர்கள் இவங்களுக்கு மட்டுமே அந்த லைஃப்பில் பொருந்தாது. எல்லாருமே அவங்களோட லைஃப்பில் வந்து நிறைய அவமானங்களை, துன்பங்களை எல்லாத்தையும் சந்திச்சுட்டு தான் வெளியே வந்திருப்பீங்க. அதெல்லாம் தாண்டியும் நீங்கள் எந்த அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கீங்க அதெல்லாம் வந்து கீழே கமெண்ட் மூலிமா தெரியப்படுத்துங்க.
நீங்கள் போடுற கமெண்ட்ஸ்.
நிச்சயமாக வந்து இந்த வீடியோ உலகத்தில் இருக்க யாரோ ஒருத்தருக்கு வந்து நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன்.